ஒவ்வொருவரும் அவர்கள் விரும்பக்கூடிய தெய்வங்களை வழிபடுவது ஜனநாயக உரிமை என்று கூறிய அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி பாஜகவின் முருக பக்தர் மாநாட்டுக்கு வாழ்த்து கூறினார். ஈரோட்டில் நடைபெறக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள கோவை விமான நிலையம் வந்த எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசியவர், ஆங்கிலம் குறித்து அமித்ஷா கூறியது அவருடைய தனிப்பட்ட கருத்து என்றார்.
தாய்மொழி என்பது முக்கியம் என்று சொல்லியிருக்கிறார். அனைவருக்கும் தாய்மொழி என்பது மிக மிக முக்கியம். அந்த தாய்மொழிக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை விட ஆங்கிலத்துக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கின்ற என்ற பொருள்பட தான் அவர் சொல்லியிருக்கார்.
கீழடி குறித்த கேள்விக்கும் எடப்பாடி பழனிசாமி பதிலளித்தார்.
முன்னாள் அமைச்சர் திரு பாண்டியராஜன் அவர்கள் விளக்கமாக கீழடி அகழ்வு ஆய்வு குறித்து தெளிவான பதிலை கொடுத்திருக்கிறார். மீண்டும் என்ன பதில் நான் கொடுக்கணும்? நேற்றே எல்லாமே கொடுத்துட்டோம்.
கேலி சித்திரம் வெளியிட்ட விவகாரத்தில் 2026இல் மக்கள் திமுகவுக்கு தக்க தண்டனை வழங்குவார்கள் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
எங்களுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள் எல்லாருக்குமே கூடுதல் எண்ணிக்கை சீட்டு வரணும். அங்கீகாரம் இயக்கம் பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் 12 சீட்டு நின்னாதான் அங்கீகாரம் கிடைக்கும். இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியுது. அந்த ஆசை எங்களுக்கு இருக்கு.
திமுக கூட்டணியில் எத்தனை தொகுதிகளை கேட்பீர்கள் என்ற கேள்விக்கு மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ இவ்வாறு கூறினார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசியவர், ஞாயிற்றுக்கிழமையன்று ஈரோட்டில் நடைபெறவுள்ள மதிமுக 31வது பொதுக்குழு கூட்டத்தில் பொதுக்குழு உறுப்பினர்கள் 2000 பேர் கலந்து கொள்வார்கள் என்றார். திமுக கூட்டணியிலிருந்து மதிமுக வெளியேறும் சூழல் இல்லை என்றும் இந்தியா கூட்டணி வலுவாக இருப்பதாக துரை வைகோ கூறினார்.
இங்க என்ன கூப்பிடுறாங்க, அங்க என்ன கூப்பிடுறாங்க சொல்றது வந்து இது வியாபாரம், இது கமர்ஷியலா இது பண்ணிட்டு நடந்துக்கிறது என்ன பாக்குறேன். அது அந்த மாதிரி மதிமுக செயல்படாது. நீங்க சொல்றபடி இது கிடைக்காட்டி நான் கூட்டணி விட்டு வெளியே போயிருவான் சரி, அது கிடையாது. நாங்க ஒரு பொதுநல நோக்கத்தோடு தமிழ்நாட்டு நலன் கருதி நாங்க இந்த கூட்டணியில் நாங்க சேர்ந்தோம். அது அந்த அந்த காரணங்கள் இன்னைக்கு தொடருது. அதே நேரத்தில் பொறுத்த வரைக்கும் சுயமரியாதை இதுல பொறுத்த வரைக்கும் என்னன்னா நாங்க எதிர்பார்க்கறது தான்.
முருக பக்தர்கள் மாநாடு குறித்து பேசிய துரை வைகோ, அரசியலில் மதத்தை கலப்பதை தமிழ்நாடு மக்கள் விரும்ப மாட்டார்கள் என்றார். மேலும் ஆங்கிலம் இல்லாத இந்தியா என அமித்ஷா கூறுவது பிற்போக்கானது என்றும் அவர் கூறினார்.
புதுச்சேரியில் பத்திரப்பதிவு செய்வதற்காக கழிவறையில் வைத்து லஞ்சம் வாங்கிய அதிகாரி சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார்.
நேற்று 10 கொடுத்தாச்சு.
சரி, ஓகே, நான் கிளியர் பண்ணுறேன். மண்டே கையில் இருக்கும், ஓகேவா?
மண்டே.
பத்திரப்பதிவு செய்ய கழிவறையில் வைத்து இவ்வாறு லஞ்சம் வாங்கிய சார் பதிவாளர் தற்போது சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். புதுச்சேரியில் உள்ள பத்திரப்பதிவுத்துறை அலுவலக சார் பதிவாளர் கடந்த 2024ஆம் ஆண்டு ஒரு சொத்து விற்பனை தொடர்பான பத்திரத்தை பதிவு செய்ய 50,000 ரூபாய் லஞ்சம் கேட்டதாக தெரிகிறது. சொத்தை வாங்குவோர் பேரம் பேசி 20,000 தர ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் 10,000 ரூபாய் முன்பணத்தை சார் பதிவாளர் அலுவலகத்தில் உள்ள கழிவறையில் வைத்து வாங்கியுள்ளார்.
சரி, ஓகே, நான் கிளியர் பண்ணுறேன். மண்டே கையில் இருக்கும், ஓகேவா?
கடந்த ஆண்டு அக்டோபர் 16ஆம் தேதி நடந்த இந்த சம்பவத்தின் வீடியோ தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகிறது.